அடுத்தது யாருமா? வாங்க, யஸ்வந்த். ம்.
தித்திக்கும் தென்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கென் முதற்கண் வணக்கங்கள்.
ஆஹா.
லட்சியவாதிகளின் லட்சணத்தை, மோசமான பிள்ளைகளின் பாசத்தை, வருத்தப்படாத வாலிபர்களின் வேஷத்தை, நெறிப்படுத்த வந்திருக்கும் நெறியாளரின் தியாகத்தை வணங்கி எனது உரையினை தொடங்குகிறேன்.
ம்.
ஐயா, இன்றைய இளைஞர்கள் வாழ்க்கையில் நடக்கிற நெருக்கடி, தோல்வி, துன்பம் இதை பத்தி எல்லாம் கவலைப்படதே இல்லை.
ம்.
இவங்க all is well, I don't கேர்னு போகிற ஊரை சுத்திக்கிட்டு தெரிகிற கூட்டமாக தான் இருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு முன்னாடி வர வாய்ப்பையும் கவனிக்காம வாழ்க்கையை கடந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுல அவங்களுக்கு பெருமை வருத்தப்படாத வாலிபர்கள்னு.
மேய்க்கிறது எருமை, இதில் என்ன பெருமைன்றாப்புல தம்பி. ம்.
இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள் என்பது எல்லாம் பழைய பஞ்சாங்கம். இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள் என்பது எல்லாம் பழைய பஞ்சாங்கம்.
ம்.
இன்றைய இளைஞர்கள் நாளைய வருத்தப்படாத தலைவலி என்பது புதிய பஞ்சாங்கம். ஐயா
ஓ, ஆஹா.
ஐயா எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா கிட்ட போய் நான் கேட்டேன், ஏன்னா வாழ்க்கையில எந்த முயற்சி பண்ணாம வருத்தப்படாம இருக்கிறேன்னு.
ஆ.
அதுக்கு அவர் சொன்னாரு, டே தம்பி, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, இதுக்கிடையில நம்மளுக்கு ஏன்டா வருத்தம்? வருத்தப்பட்டா எல்லாம் மாறிடும்னா நம்ம ஒன்னா உட்காந்து வருத்தப்படலாமா சொல்லு? இந்த மாதிரி நினைக்கிறவங்கள திருவள்ளுவர் சொன்ன குறள் தான் எனக்கு ஞாபகம் வருது.
ஆ. என்ன வருது?
திருவள்ளுவர் குறள்,
அதான் என்ன குரல்?
தெய்வத்தால் ஆகாதும் எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்.
ஆஹா ஆஹா ஆஹா. ஆ. ஆ.
ஐயா, இன்றைய இளைஞர்கிட்ட நல்ல பழக்க வழக்கமே இல்லை.
ஆ.
பெத்தவங்களையும் மதிக்கிறது இல்லை, பெரியவங்களையும் மதிக்கிறது இல்லை.
ஆ.
ஆடம்பரம் தான் பெருசுன்னு இருக்காங்க. சமுதாயத்தை பத்தி கொஞ்சம் கூட சிந்தனையே இல்லை.
ஆ.
கம்ப்யூட்டர் எப்படி வேலை செய்ய வைக்கிறதுன்னு தெரியும், யூஸ் பண்ண பெட்ஷீட்டை மடிச்சு வைக்க தெரியாது, மொபைல் போனை எப்படி க்ளீன் பண்றதுன்னு தெரியும், சாப்பிட்ட தட்டை க்ளீன் பண்ண தெரியாது.
ஆ. நல்லா சொல்கிறாங்க டீட்டெயிலா. கம்ப்யூட்டர் வேலை பண்ணுறது தெரியும், பெட்ஷீட்டை மடிச்சு வைப்பானா? நல்லா கேட்குறாப்புல. ஆ.
இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம்.
ஆ.
இந்த மாதிரி இருக்கிற எதை பத்தியும் கவலைப்படாத வருத்தப்படாத வாலிபரா இருக்கிற இவங்கள இன்றைய லட்சியவாதின்னு சொல்றாங்க.
ம்.
ஐயா, இவங்க லட்சியத்தை அடைந்தாலும் கூட லட்சங்களை குவிப்பதுதான் நோக்கமா இருக்கும்.
பணம். ம்.
இந்தியாவின் பலமே இளைஞர்கள் கையில் தான் சொல்றோம்.
ம்.
இந்த மாதிரி வருத்தப்படாம இருந்தா இந்தியா இருக்குமானே தெரியல.
ஒரே கேள்வியில் நம்மளை காலி பண்ணுவான் இருக்கேன். ஆ
ஐயா, இவங்களை வேகத்துல மிஞ்சவே முடியாது.
ம்
வண்டியில வேகமா போறதும், வேகமா போற பஸ்ல தொங்கிட்டு போறதும், நிக்காம போற ரயில்ல நின்னுட்டு போறதும், கடைசியில நூத்தி எட்டுல படுத்துட்டு போறதும், இதெல்லாம் இவங்க கெத்துன்னு நினைக்கிறாங்க ஐயா.
ஆ ஆ
குடும்பத்தின் சொத்து என்பதை மறந்துடுறாங்க.
வெரி குட். ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்க. ஒரே விஷயந்தான், எவ்வளவு வேகமாக போனாலும் ஆம்புலன்ஸில் தான் போகணும். அதை விட பிரச்சனை இறுதி ஊர்வலம் அதை விட சுலபமாக தான் போகும். அதனால் உண்மையாகவே ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். நல்லா பேசுகிறான் தம்பி. ஆ
லட்சியவாதி கதை எப்படின்னா, பாசக்கார பிள்ளை பாசக்கார பிள்ளைன்னு சொல்றாங்க. பாசமே இல்லைங்க, எல்லாமே வேஷம்தான்.
ம்
ஏது பந்த பாசம், எல்லாம் வெளி வேஷம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம், சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீந்தானோ, வேப்பிலை கறிவேப்பிலை அது யாரோ நான் தானோ, என் வீட்டு கண்ணு குட்டி என்னோடு மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி ஏன் கண்மணி, தீப்பட்ட காயத்தில் தேள் வந்து கொட்டுதடி கண்மணி ஏன் கண்மணி.
ஆ ம் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி கண்மணி, நானும் தெரிஞ்சிருச்சு பிரதீப்புக்கு புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி.
உலகம் ஐ
நல்லா கைத்தட்டு கொடுங்க. என்ன கஷ்டப்பட்டு பாடுறான்.
ஐயா, இந்த ஒரு பாடல் போதும் ஐயா பாசக்கார பிள்ளைகளின் முகத்திரையை கிழிக்க.
எல்லாம் ஏமாத்துது, எதுவும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க.
வருத்தப்படாத வாலிபரின் நினைப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ம்
நாளைய தினம் எங்களுக்கு தேவையில்லை, நேற்றைய தினம் அது பழைய கதை, இன்றைய தினம் தடுத்து நிறுத்த யாரும் இல்லை. சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம், சொன்னபடி கேட்கவே மாட்டோம், சிரிச்சு சிரிச்சு பேசுவோம், சீரியஸாக பேசுவோம், மனசுல எதையும் வச்சுக்கவே மாட்டோம். தலை படத்தையும் பார்ப்போம், தளபதி படத்தையும் பார்ப்போம், கதையை மட்டும் பார்க்கவே மாட்டோம்.
ம்
கானா பாட்டும் பாடுவோம், கவிதையெல்லாம் எழுதுவோம், கவலை மட்டும் படவே மாட்டோம். ஏன்னா நாங்க வருத்தப்படாத வாலிபர்னு சொல்றாங்க. இவங்கள போய் லட்சியவாதினோ பாசக்கார பிள்ளைன்னு சொல்றாங்க,
ஆஹா ம்
கார பிள்ளைன்னு சொல்றாங்க.
ஆ ஆகவே ம்
எனவே இந்தி இப்ப நம்ம சுதந்திரமா இருக்கிறோம்னா அந்த காலத்து இளைஞர்கள் நம்ம நம்ம அவங்க மனசையும் உடலையும் வருத்திக்கிட்டு பெற்று தந்த சுதந்திரம் தான் காரணம்.
ஆ சரி.
அந்த காலத்து இளைஞர்கள் இந்த காலத்துல இல்லைன்னு சொல்லி வருத்தப்படாத வாலிபர்கள் தான் இருக்கிறாங்கன்னு எனது உரையினை நிறைவு செய்கிறேன்.
ம் அருமை. உண்மையாகவே ரொம்ப அழகாக பேசின யஸ்வந்த் பிரதீப் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். அழகாக இயல்பாக பேசிட்டார்.